ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி பிரதமர் வந்து டெல்லியில கொடியேற்றுவார், ராஜபாதையில கொடியேற்றுவார். ஆனா ஜனவரி இருபத்தி ஆறு இந்த நாள்ல தான் இந்த தேசத்தினுடைய முதல் குடிமகன் சொல்லக்கூடிய குடியரசுத் தலைவர் கொடியேற்றி வைப்பாங்க. அது மட்டும் இல்ல, குடியரசு தின விழாவில் தான் அலங்கார அணிவகுப்பு ஊர்திகளுடைய அந்த அணிவகுப்பு நடக்கும். எங்கள் தேசத்தின் கலாச்சாரம் என்ன, எங்கள் இராணுவத்தினுடைய பலம் என்ன, வலிமை என்ன, எங்கள் சிந்தனை என்ன, எங்கள் செயல்பாடு என்ன, உலக நாடுகள் மத்தியில் பாரதம் எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறதுங்கிறதெல்லாம் காமிக்கக்கூடிய நாள் ஆகஸ்ட் பதினஞ்சு அல்ல, ஜனவரி இருபத்தி ஆறு. அது மட்டும் இல்ல, ஜனவரி இருபத்தி ஆறுக்கு தான் நாம குடியரசு விழா கொண்டாடும் போதுதான் அயல் நாடுகள்ல இருந்து அதிபர்களை வரவழைச்சு எங்க தேசத்தை பாருங்கன்னு காமிப்போம். அப்ப நமக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு எவ்வளவு முக்கியமோ அதை விட ஒரு படி அதிகம் இந்த ஜனவரி இருபத்தி ஆறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.